பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 40, இறை வார்த்தை 29. அவர் சோர்வுற்றவருக்கு வலிமை அளிக்கின்றார், வலிமை இழந்தவருக்கு ஊக்கம் பெருக செய்கின்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்துமை ஆராதிக்கிறேன் அப்பா. கடந்த நாட்களிலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து எங்களோடு கூட இருந்து எங்களை சுற்றிலும் வேலி அடைத்து எங்களோடு கூட இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஜெபத்தின் வழியாக ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான காலை பொழுதிலே எங்களை தேடி வந்து எங்களுக்கு உமது அருமையான வார்த்தையை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். சோர் உற்றவர்களுக்கு வலிமை அளிக்கக்கூடிய தெய்வமாக நீர் கடந்து வந்திருக்கின்றீர். வலிமை இழந்த மக்களுக்கு ஊக்கம் கொடுப்பதற்காகவும் ஊக்கம் பெருக செய்வதற்காகவும் நீர் தேடி வந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. கடந்த நாட்களிலெல்லாம் கண்மணி போல் பாதுகாத்தீரே. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, நாங்கள் சோர்வடைந்து விடக் கூடாது என்பதற்காக பரிசுத்த ஆவியின் வல்லமையை அதிகாலையிலே எங்களுக்கு கொடுத்து பரிசுத்த ஆவியானுடைய பலத்தோடு நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையையும் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எங்களுக்கு நல்ல ஒரு பலவானாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை மீட்டு ரட்சித்திருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களை வல்லவராய் மாற்றியிருப்பதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம். கடந்த நாட்களிலெல்லாம் நீர் எங்களை பலப்படுத்திய பொழுது ஆண்டவரே, அதை நாங்கள் அறியாமல் இருந்த நாட்கள் உண்டு. என் ஆண்டவருடைய கரத்தில் இருந்துதான் இந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டேன் என்று புரியாத ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்த நாட்கள் உண்டு. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த அருமையான நேரத்திலே உமது பரிசுத்த ரத்தம் எங்கள் மீது ஊற்றப்படுவதாக. பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவி தூய்மையாக்குவீராக. உமக்கு எதிராக பாவம் செய்தோம், உமது கட்டளைகளுக்கு எதிராக பாவம் செய்தோம், திருச்சபைக்கு எதிராக குற்றம் புரிந்தோம். திருச்சபையில் பணியாற்றி கொண்டு இருக்கக்கூடிய அருட்சகோதர சகோதரிகளையும் குருக்களையும் ஆயர்களையும் பற்றி தவறாக பேசி இருக்கின்றோம். தவறான மெசேஜ்களை ஃபார்வர்ட் செய்து திருச்சபையை கலங்கப்படுத்தி இருக்கின்றோம். ஆண்டவரே, உமது சாயலாக உருவாக்கி இருக்கக்கூடிய மக்களுக்கு எதிராக செயலாற்றி இருந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காகவும் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. உமது பரிசுத்த ரத்தம் ஒவ்வொருவர் மீது ஊற்றப்படுவதாக.
எதனால் பாவம் செய்திருக்கிறார்களோ ஆண்டவரே, அந்த இடங்களில் எல்லாம் என் ஆண்டவருடைய கரம் இருக்கும்படியாகவும் இனி அவர்கள் பாவம் செய்யாதபடி குற்றம் புரிந்து என் ஆண்டவருடைய வல்லமை இழந்து போய்விடக் கூடாது என்பதற்காக நீர் கல்வாரி சிலுவையிலே உம்மையே பலியாக ஒப்புக் கொடுத்தீரே அப்பா. இந்த நேரத்திலே அநேக பிள்ளைகள் அதிகாலையிலே என்னோடு சேர்ந்து பாவ மன்னிப்பு வேண்டும், என் ஆண்டவருடைய கரத்திலிருந்து அருளை பெற்றுக்கொள்ள வேண்டும், என் ஆண்டவருடைய வல்லமையை இந்த நேரத்திலே நான் பெற வேண்டும் என்று சொல்லி அதிகாலையிலே உம்மை நோக்கி பாவங்களை அறிக்கையிட்டு செய்த பாவத்திற்காக மனம் வருந்தி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களையும் அவருடைய குடும்பங்களையும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து பரிசுத்த இரத்தத்தினால் கழுவி சுத்திகரித்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. மத்தேயு நற்செய்தி 26வது அதிகாரம் 41வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, உங்கள் மனம் ஆர்வம் உடையதுதான், ஆனால் உடல் வலுவற்றது என்று. ஆம் தகப்பனே, நாங்கள் ஆர்வம் உடையவர்களாக இருந்தாலும் வலுவற்றவர்களாக இருக்கின்றோம். உடல் பூர்வமான வலுவின்மை எங்களை மிகவும் துன்புறுத்துவதை பார்க்க முடிகின்றது. நோயினால் வதைக்கப்படுகின்றோம் ஆண்டவரை, குற்ற உணர்வுகளினால் வதைக்கப்படுகின்றோம், உள்மன காயத்தினால் வதைக்கப்பட்டு இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களோடு கூட எப்போதும் இருக்கின்றீர் என்பதை நாங்கள் விசுவசிக்கின்றோம். நீர் எங்களோடு கூட இல்லை என்றால் நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க முடியாது சுவாமி. ஏசாயா 35வது அதிகாரம் 3வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, தளர்ந்து போன கைகளை திடப்படுத்துங்கள், தள்ளாடும் முழங்கால்களை உறுதிப்படுத்துங்கள் என்று. ஆம் தகப்பனே, நாங்கள் தளர்ந்து போய் விடாதபடி, தள்ளாடி விடாதபடி ஒவ்வொரு நாளும் உறுதியாய் நிற்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. இதோ அதிகாலையிலே என்னோடு இணைந்து உமது பிரசன்னத்தை தேடி வந்து உம்மை நோக்கி உறுதியாக மன்றாடி கொண்டு இருக்கக்கூடிய அன்பு தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், வயது முதிர்ந்த நிலைமையிலே நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன், கைவிடப்பட்ட பிள்ளைகளை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன், அனாதையாய் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், கணவனை இழந்து இந்த நாளிலே தவித்துக் கொண்டு இருக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன், பிள்ளைகளை இழந்து வேதனையோடும் மன நெருக்கத்தோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஆண்டவரே, இவர்கள் அனைவருக்கும் உற்ற துணையாக கடந்து வருவீராக, ஆறுதலாய் இருப்பீராக. எல்லா சூழ்நிலைகளிலும் நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்க வேண்டும். என் ஆண்டவருடைய பிரசன்னம் தேவை, என் ஆண்டவருடைய வல்லமை தேவை, என் ஆண்டவர் எனக்கு வலு ஊட்டுவார் என்கின்ற நம்பிக்கையோடு உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஜெபம் என் ஆண்டவரை நோக்கி கடந்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, உம்மால் முடியாத காரியம் ஒன்றும் இல்லை. பரிசுத்த ஆவியானவரை கொடுப்பீராக. பரிசுத்த ஆவியானவராய் ஒவ்வொருவரையும் அபிஷேகம் செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, பாதுகாப்பு பணியில் இருக்கக்கூடிய அன்பு தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். தன்னுடைய குடும்பத்தை விட்டுவிட்டு, தன்னுடைய பிள்ளைகளை விட்டுவிட்டு, மனைவியை விட்டுவிட்டு இந்த நாட்களிலும் மலை பிரதேசம், குளிர் பிரதேசம், வெயில் பிரதேசம் என்று பாராதபடி ஒவ்வொரு நாளும் இரவும் பகலும் நாடுகளை பாதுகாத்து கொண்டு இருக்கக்கூடிய பாதுகாப்பு படையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இவர்களுக்கும் அது பாதுகாப்பு தேவை அப்பா. காட்டுக்குள்ளேயும் மலைக்குள்ளேயும் ஆண்டவரே விழித்திருந்து தேசங்களை பாதுகாத்து கொண்டு இருக்கிறார்கள். எப்பொழுது போர் மூளும் என்கின்ற அபாயத்தோடு இருக்கிறார்கள். வீட்டிற்கு நான் எப்போது திரும்புவேன் என்கின்ற மனதில் ஒரு எண்ணத்தோடு இந்த நாட்களிலும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்களே, அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. என் ஆண்டவருடைய பரிசுத்த ரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகளையும் தூய்மைப்படுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அவர்கள் நல்ல மனமாற்றத்தோடு அனுதினமும் என் ஆண்டவருடைய பாதுகாப்பை தேடக்கூடியவர்களாக மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நாட்களிலும் அநேக பேர் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவருடைய ஜெபம் ஒவ்வொன்றும் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. அவருடைய ஜெபங்களை ஆசீர்வதிப்பீராக. அவருடைய ஜெபங்களை இந்த நாளிலே அருள் கூர்ந்து அதற்கு பதில் கொடுக்க வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய அன்பு சகோதர சகோதரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். பொல்லாப்பான சுகர் நோய்களும் கேன்சர் நோய்களும் இந்த நாட்களிலே எல்லா இடங்களிலும் பரவி இருப்பதை பார்க்க முடிகின்றது. வீட்டிற்கு ஒரு கேன்சர் பேஷண்ட் இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஒவ்வொரு வீட்டிலும் சுகர் பிரச்சனையினால் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களும் உண்டு தகப்பனே. ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஆண்டவரே, உமது கல்வாரி ரத்தம் உலகம் முழுவதும் ஊற்றப்படும்படியாகவும் இந்த பொல்லாப்பான நோய்கள் ஒவ்வொருவருடைய குடும்பங்களில் இருந்தும் உடலில் இருந்தும் மாற வேண்டுமாயுமை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, சொல்ல முடியாத பல வகையான நோயினால் பாதிக்கப்பட்டு மனதிலே வைத்துக் கொண்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய ஜெபத்தை கேட்டு அவர்களுடைய நோய்களையும் குணமாக்கிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த நேரத்திலும் முத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை ஒப்புக் கொடுக்கின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய கூக்குரலை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய கூக்குரலை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதித்து ஒவ்வொரு நாளும் புதிய அனுபவத்தோடு வழிநடத்துவாராக. ஆமீன்.